அன்பானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த சில நாட்களாக நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இப்பொழுது நாம் புதிய ஏற்பாட்டுக்குள்ளே நாம் இருக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை மரணத்தின் போது அவர் தன்னுடைய சிலுவை மரணத்தை குறித்து என்ன செய்தார் என்று சொல்லி சில காரியங்களை பார்த்தோம். இன்றைக்கு நாம் திருவிருந்து ராபோஜன அந்த நாள் அந்த ராத்திரியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இதை குறித்து யோவான் 13ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பஸ்கா பண்டிகை அன்றைக்கு அவர் தன்னுடைய சீஷர்கள் 12 பேரோடு கூட அவர் என்ன செய்கிறான்னு சொன்னால் பந்தி இருக்கிறார். அவர் பிதாவிடத்திலிருந்து வந்ததென்றும் பிதாவிடத்திற்கு அவர் போக வேண்டும் என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். அறிந்து தன்னுடைய சீஷர்களை முன்பு நேசித்தது போல, அவர்கள் மேல் அன்பு வைத்தது போல முடிவு பரியந்தமும் அவர்கள் மேல் அன்பு வைத்தார்னு சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். யோவான் 13ஆம் அதிகாரம் முதல் 15 வசனங்கள், 1 முதல் 15 வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்கும்பொழுது 15ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த ராபோஜனத்தன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு செய்தது என்ன என்று சொல்லிதான் நாம் இன்றைக்கு சுருக்கமாக கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, மூன்று காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராபோஜனத்தின் பொழுது சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அது என்ன என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். அந்த 15 வசனங்கள் நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போஜன பந்தியை விட்டு எழுந்து ஒரு வஸ்திரத்தை கட்டிக்கொண்டு தன்னுடைய சீஷர்கள் ஒவ்வொருவருடைய பாதங்களை கழுவவும் தான் கட்டிக்கொண்டிருந்த சீலையினாலே அவைகளை துடைக்கவும் தொடங்கினார் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அவர் பேதுருவிடத்தில் வந்த பொழுது பேதுரு சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா? நீ ஒரு காலம் என் கால்களை கழுவக்கூடாது என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய பாதங்களை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்று சொல்லும்பொழுது பேதுரு சொல்லிவிடுகிறார், ஆண்டவரே, என்னுடைய பாதங்களை மட்டுமல்ல என்னுடைய கைகளையும் தலையும் சேர்த்து கழுவ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, அடுத்தது நாம் பார்க்கும்பொழுது ஆண்டவர் சொல்ற, முழுகினவன் மறுபடியும் முழுக தேவையில்லை, அவன் கால்களை மட்டும் கழுவினால் போதும், மற்றபடி அவன் சுத்தமாக இருக்கிறான்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகள், எல்லோருடைய பாதங்களையும் கழுவிட்டு அவர் சொல்லுகிறார் 15ஆம் வசனத்திலே, நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன், நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சில பாடங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகள், என்ன பாடங்களை கற்றுக் கொடுத்தார்? சிலுவையிலே அவர் அறையப்படுவதற்கு முந்தைய நாள் இந்த காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்கிறதை நாம் பார்க்கிறோம். பஸ்கா பண்டிகை அன்றைக்கு அந்த பஸ்கா விருந்து அவர்கள் அனுசரித்த பிறகு கெத்செமனே தோட்டத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது அவர் யூதர்களாலே பிடிக்கப்படுகிறார். அன்பார்ந்த அன்றை ராத்திரியில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காரியங்களை தன் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். முதலாவது அவர் தாழ்மையை கற்றுக் கொடுக்கிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக அவர் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் தாழ்மை. எப்படியாக போதகரும் ஆண்டவருமாகிய நானே உங்கள் பாதங்களை கழுவினால் அப்போ நீங்களும் அதன்படி தாழ்மையை நடந்து கொள்ள வேண்டும் என்றதான விதத்திலே ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களுக்கு தாழ்மையை குறித்து போதிக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட தன்னை ஒப்பு கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன? நீங்கள் தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் தாழ்மை எங்க இருக்கிறதோ அங்க கர்த்தர் இருப்பார். பெருமை எங்க இருக்கிறதோ அங்க பிசாசு இருப்பான். அதான் நாம் வேதத்துல வாசிக்கிறோம், பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறான்னு சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லாவற்றிலேயும் தாழ்மையுள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க தாழ்மையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு பாதங்களை கழுவினது, சீஷருடைய பாதங்களை கழுவினது தாழ்மையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பதாக சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த இன்னொரு பாடம் என்னவென்று சொன்னால், அன்பான ஒருவர் பாவத்தை ஒருவர் மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இயேசு சொன்னார். பாதங்களை கழுவுதல் என்று சொன்னால் என்ன? நடத்தை, நம்முடைய நடக்கைகள், நம்முடைய வழிகள். அன்பான பிள்ளைகளே, நமக்கு இன்னொருவர் செய்த பாவத்தை நாம் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நானே உங்களுக்கு செஞ்சிருக்கிறேன், நீங்களும் இது போல மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பரமண்டல ஜபத்திலையும் கூட ஆண்டவராக இயேசு இந்த காரியத்தை கற்றுக் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் பாவ கடன்களை எங்களுக்கு மன்னியும். அர்த்தம் என்ன? கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் மற்றவர்கள் நமக்கு விரோதமாய் செய்த பாவங்களை மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த இரண்டாவது பாடம். மூன்றாவது பாடம், இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு செல்வதற்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு தன் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த மூன்றாவது பாடம் என்னவென்று சொன்னால், நீங்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் எப்படி இருக்கணும்னு கேட்டா, நீங்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்கணும். நீங்கள் மற்றவர்கள் நல்ல ஒரு ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்கணும். முதலாவது தாழ்மையை கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவதாக ஒருவர் செய்த பாவத்தை ஒருவர் மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமான தேவன் பிள்ளைகளே, மூன்றாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஐக்கியமாக இருக்க வேண்டும், மற்றவர்களோடு நீங்கள் ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு சிலுவைக்கு செல்வதற்கு முன்னதாக தன் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த மூன்று பாடங்கள்: தாழ்மை, மன்னிப்பு, ஐக்கியம், இந்த மூன்று காரியங்களையும் இயேசு சிலுவைக்கு செல்வதற்கு முந்தைய நாள் தன் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையிலையும் தாழ்மையும் மற்றவர்களை மன்னிக்கிற சுபாவமும், அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மற்றவர்களோடு நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரியவர்களாய் நாம் வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே, நீர் சிலுவைக்கு செல்வதற்கு முன்பதாக ஆண்டவரே உம்முடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்ததான அந்த மூன்று பாடங்களை குறித்து நாங்கள் தியானிக்க எங்களுக்கு உதவி செய்தீர். உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நாங்களும் எங்கள் வாழ்க்கையில தாழ்மையும் ஆண்டவரே மன்னிக்கிற சுபாவத்தையும் தகப்பனே ஆண்டவரே நல்ல ஒரு ஐக்கியத்தை உடையவர்களாய் நாங்கள் இருக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்யும் தகப்பனே. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கிருபையை கர்த்தர் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.